இது மாதிரி எங்கள் பாட்டி யாரோ கொலை பண்ணிட்டாங்க, நான் வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன், கொலை பண்ணி எங்கள் பாட்டி இறந்து கிடக்குறாங்க, அப்படி எங்கள் நகையை யாரோ திருட்டு போயிட்டாங்க அப்படின்னு. உடனே போலீஸாரெல்லாம் போய் பார்க்குறாங்க. அந்த பாட்டி கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க. நைட்டில் வெஹிக்கிள் செக் பண்ணுவாங்க. அந்த வெஹிக்கிள் செக் பண்ணதில் காவலர்கள் வந்து வரக்கூடிய வண்டிகள்லாம் நிறுத்தி செக் பண்ணுவாங்க. யாராவது ஒரு பைக்கை நிறுத்தாமல் போகிறான்னா இந்த நாய் விரட்டி போய் அவனை போய் மடக்கி பிடிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு திருநாய் அவங்க என்ன காவலர்கள் பண்ணுறாங்க, அவன் நிறுத்தாமல் போகிறான்னா அவனை விரட்டி பிடிக்கணும்னு காவலர் விடுறதுக்கு முன்னாடி இந்த நாய் ஓடி போய் அவன் பயந்து போய் வண்டி நிறுத்துறாங்கன்னா கடிச்சிருப்பேன். அப்புறம் சத்தம் போட்டோன்னு போட்டு போயிடுது. அந்த உடனே அந்த காவலருக்கு சந்தேகம் வருது, ஏன் இந்த நாய் வந்து இத்தனை பேர் செருப்பு கிடக்கு நம்ம கடிக்காம இவங்க செருப்பு மட்டும் கடிக்குது இந்த செருப்பை அப்படின்னு சொல்லி, இந்த செருப்பு யார் செருப்பு அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரிக்கல. இந்த பையனை விசாரிச்சுட்டு இருக்காங்களே, எப்படி நடந்தது எது நடந்ததுன்னு, இவன் ஏன் செருப்பு அப்படிங்கிறான். உடனே போலீஸ் சந்தேகம் வந்துருச்சு, இவன் செருப்பு ஏன் நாயை கடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு செருப்பு அங்கே தள்ளி கொண்டு போட்ட செருப்பு இந்த செருப்பையும் எடுத்து வந்து பார்த்தா அதில் ரத்த கரைகள் இருக்கு. ஆக அவனை விசாரிக்கக்கூடிய முதலில் விசாரித்தா இவனே தான் அவங்க பாட்டி. அதாவது ஒரு சுவையான சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பங்குடி பக்கத்தில் குளப்பன்பட்டி அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அங்கே அடைக்கலசாமி அப்படின்னு ஒரு விவசாயி, அவர் 2 ஆடுகளை வளர்க்குறார். அந்த ஆடுகளை தன் வீட்டு பக்கத்தில் கட்டி வச்சுருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி நைட்டில் அந்த ஆடுகள் ரெண்டும் திருடப்பட்டு விட்டன. காணதில்லை. காலைல எழுந்திரிச்சு பார்த்தா ஆட்டை காணோம். ஆடை யாரோ திருட்டு போயிட்டாங்க. அவர் வந்து உடனே ஆட்டை தேடி பார்க்குறாரு. ஒரு வேளை அதுக்கு அதான் அவுத்துக்கிட்டு பக்கத்தில் எங்கேயா காட்டு பக்கத்தில் போய் எங்கேயாவது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தில் ஃபுல்லாக தேடுறாரு. அன்னைக்கு பகல் முழுக்கம் எங்கேயும் கிடைக்கல. அங்கே பக்கத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு ஊர் இருக்குது, இந்த பார்டரில். அங்கே வந்து ஆட்டு சந்தை நடக்கும். சரி, அந்த ஆட்டு சந்தைக்காவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்செயலாக அந்த பக்கம் போகிறார். அடிக்கடி போவார் அவர். அந்த பக்கம் போகிறாரு. போய் அந்த ஆட்டு சந்தையை அப்படி சுற்றி பார்க்குறாரு. அன்றைக்கி நூற்றுக்கணக்கான ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அப்போ வந்து அந்த ஆட்டை விற்கிறவங்க வந்து கையில் கயிறு போட்டு ஆட்டை பிடிச்சி வச்சுட்டு இருப்பாங்க. அதை விலை கேட்குறவங்க விலை கேட்பாங்க. அப்படியே அவர் சுற்றி பார்த்துட்டு வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்து ஒரு இடத்துல நிற்கிறாரு. திடீர்னு பார்த்தா ஒரு ஆடு அவரை நோக்கி ஓடி வருது. அது கயிறு வச்சு பிடிச்சிட்டு இருந்ததை கயிறை உருவிட்டு ஓடி வருது. யாரோ ஒரு நபர் பிடிச்சிருந்துருக்காரு. அவர்கிட்ட வந்து பெரிய அந்த கயிறோட ஓடி வருது. ஓடி வந்து இவர்கிட்ட வந்து கத்துது. அப்புறம் கத்துதுன்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறாரு, அவரோட ஆடு. ஆஹா, நம்ம ஆடாச்சுன்னு சொல்லிட்டு அது இவரை பார்த்து அது கத்துது. கத்துனோன்னா தடவி கொடுத்து அதனா அவருக்கு ஒன்றும் புரியல, எப்படி நம்ம ஆடு வந்துன்னு சொல்லி பார்க்கல. அந்த ஆடு என்ன பண்ணுது, கத்திக்கிட்டே போகுது. இவர் அந்த ஆட்டை அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்ட உடனே அந்த ஆடு கத்திக்கிட்டே மூவ் ஆகி போகுது. எங்கடா இது போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே போகிறாரு. போனால் இது கூட திருடு போன இன்னொரு ஆடை ஒரு நபர் கையில் இதே மாதிரி கயிறு போட்டு பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு நேராக கூட போய் காட்டிடுச்சு. அந்த பார்த்தா அந்த ஆடு இவரு கூட திருடு போன இவரோட ஆடு தான் அது. அதை பார்த்த உடனே இவர் டக்குன்னு அந்த ஆடை பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்டு உடனே அங்கே சத்தம் போட்டு அங்கே இருக்கவங்க எல்லாரும் கூட்டிட்டாங்க. கூண்ட உடனே கரம்பக்குடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அப்புறம் விசாரித்து பார்த்தா அந்த திருடின நபர் வந்து இதே மாதிரி ஆடு திருடுற தொழில் தான் அவருக்கு. அவர் மேலே பல வழக்குகள் அங்கே இருக்குது. இந்த ஆடு வந்து எவ்வளோ புத்திசாலித்தனமாக தன்னோட ஓனரை முதலாளியை பார்த்துட்டு அவன் பிடிச்சிட்டு இருக்கையில அவங்ககிட்ட இருந்து உருவிட்டு ஓடி வந்திருக்கு. இழுத்துக்கிட்டு ஓடி வந்துட்டு ஓடி வந்து இவர்கிட்ட வந்து கத்தி இவர்கிட்ட வந்து தான் தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி காட்டிட்டு தன்னோட பாசத்தை காட்டிட்டு காட்டினதுக்கப்புறம் இவரை பார்த்து அந்த கயிறை பிடிச்சதுக்கப்புறம் திருப்பி கத்திக்கிட்டே இவரை இழுத்து கூப்பிட்டு போகுது. எங்கன்னா இன்னொரு ஆடு எங்கே இருக்குங்கிற இடத்த காட்டுறதுக்கு கூட்டு போகுது. பொதுவாக வந்து இந்த துப்பறியும் நாய்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி இது துப்பறியும் ஆடு போலுக்கு. அதோட பாசம் வந்து இவரை பார்த்த உடனே அந்த பாசத்தில் ஓடி வருது. வந்து இவரை பார்த்ததுக்கப்புறம் இன்னொரு ஆடு எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கூட்டு போய் காட்டுது. ஆக மிருகங்களுக்கு வந்து பாசம், அந்த உணர்வு, நன்றி, அந்த நுண்ணறிவு அதிகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதே மாதிரி ஒரு சம்பவம் 1999 இல்லை 2000 இந்த வருஷங்களில் நான் வந்து மணலி, சென்னை அருகே இருக்கக்கூடிய மணலியில் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒருத்தர் என்கிட்ட வந்தார். வந்து, சார் நான் ஒரு என்னோடய கண்ணுட்டி காணாமல் போச்சு, கண்ணுக்குட்டி, மாடு கண்ணுக்குட்டி காணாமல் போச்சு சார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அந்த கண்ணுக்குட்டியை நான் பார்த்தேன். பார்த்து அதை வந்து இன்னொரு வீட்டில் வந்து அங்கே கட்டி போட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் 2-3 மாடு இருக்குது, அந்த மாடோட அதை கட்டி போட்டிருக்காங்க. ஏன் கண்ணுக்குட்டி தான் அது இப்போ வளர்ந்துருச்சு, பெருசாகிடுச்சு. அப்போ வந்து சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்தது, இப்போ 2 வருஷத்தில் பெரிய கிட்டத்தட்ட ஒரு கிடாரின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பெரிய லெவலில் வந்து வளர்ந்துருக்கு. இந்த கண்ணுக்குட்டியை வந்து இடத்துல வேறு குட்டி, அது வந்து சினையாகி குட்டிலாம் போடலை, அந்த பருவத்துக்கு வரக்கூடிய வயசில் இருக்குது, என்னோட மாடு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் எனக்கு தெரியும் சார், என் மாடை பார்த்தா எனக்கு தெரியாதா, என் கண்ணுக்குட்டி தான் அப்படிங்கிறாரு. அந்த உடனே இவர் எந்த வீட்டில் இருக்குன்னு சொன்னாரோ அந்த வீட்டுக்கு ஒரு காவலரை அனுப்பிச்சி விட்டேன். அனுப்பிச்சி விட்டு அந்த யார் அதோட ஓனரோ அவரை கூட்டுவாங்க அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் அவரை பார்த்து கூட்டு வந்தாங்க. அவர் கேட்டதுன்னா, அது மாதிரி இந்த மாடெல்லாம் உங்கள் மாடு தானா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் என் மாடு தான் சார். எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? அது மாதிரி எத்தனை மாடு வச்சுருக்கீங்க. இந்த கன்றுக்குட்டிலாம் உங்கள் வீட்டில்? ஆமாம் எங்கள் மாடு போட்ட கன்றுக்குட்டி சார் அது அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாரு. அப்புறம் அவர் அதை வெளியே இருக்க சொல்லி இவர் கேட்டாங்க, அவர் வீட்டில் பிறந்த கன்றுக்குட்டி அவர் மாடு கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இல்லை சார் இந்த கன்றுக்குட்டியோட தாய் என்கிட்ட தான் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்குது, நான் அதை வீட்டில் இருந்து அதை ஓட்டிகிட்டு வரேன், அப்படின்னாரு. சரி கூட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். கூட்டு வந்து அதை வந்து ஒரு மரத்தில் அதை கட்டிட்டோம். அதே மாதிரி இவர் வீட்டில் இந்த இப்போ யார் வளர்க்குறாரோ அவர் இந்த கண்ணுக்குட்டியை ஈன்ற பசு எதுன்னு சொல்லுவாரோ அந்த பசுவையும் கூட்டு வர சொல்லி அதை ஒரு இன்னொரு மரத்தில் கட்டிட்டோம். அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து எப்படி இருக்குன்னா அது கிராமம் மாதிரி இருக்கும். அப்போ இப்போ அது டவுன், இப்போ சென்னை மாநகரத்தில் சேர்த்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி 2-3 மரங்கள் இருக்கும். இந்த பக்கம் ஒரு மாடு, அந்த பக்கம் ஒரு மாடு கட்டிட்டோம். அப்புறம் அந்த கண்ணுக்குட்டி கூட்டு வர சொன்னோம். அந்த கண்ணுக்குட்டி இப்போ அந்த கிடாரியாக இருக்குது, அதை கூட்டு வர சொன்னோம். இந்த 2 மாடு கிட்டுக்கும் முன்னாடி கொஞ்சம் வைக்கல் போட்டோம். அந்த மாடு 2 மாடு வைக்கல் தின்னுட்டு இருக்கு. அந்த கண்ணுக்குட்டியை அங்கேருந்து கொண்டு வந்தோடனே கொண்டு வந்து அதை நடுவாக வச்சுட்டு அதை அவுத்து விட சொன்னோம். அது வந்து இப்போ கிட்டத்தட்ட 2 வயசுக்குள்ள கிடாரி. அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? அது கூட ஒரிஜினல் தாயை பார்த்துட்டு அம்மானு கத்திட்டு அங்கே ஓடுது. அதுவும் இதை பார்த்து அம்மானு கத்துது. இது ஓடினோடனே 2 பேரும் பாசத்தில் 2 பேரும் நக்கிக்கிறாங்க. அது யார் அந்த உண்மையான தாய்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தார் இல்லையா, அவர் வச்சிருக்காரு அந்த மாடு தான் இதோட தாய். ஏன்னா இது 2 வருஷமும் இங்கே வளருது. இந்த தாயின்னு இவர் சொன்னவர் அந்த அந்த மாட்டை நோக்கி இது போகலை. அதோட தாயாக இருந்தால் அதை நோக்கி தானே போகணும். போகாமல் தன்னோட பெத்த தாய் எங்கே இருக்கோ அதை பார்த்துட்டு கத்திக்கிட்டே ஓடுது. அதுவும் இதை பார்த்துட்டு கத்துது. 2 பேரும் பார்த்ததுக்கப்புறம் இது அதை நக்குது, அது இது நக்குது. அந்த பாச உணர்ச்சி. அப்புறம் இவரை காட்டி உண்மையை சொல்லுங்கள், பொய் சொல்லாதீங்க, அந்த மாடு ஏன் கண்ணுட்டி அங்கே ஓடுது, உங்ககிட்ட வரணும் இல்லையா, உங்கள் மாடாக இருந்தேன்னா இல்லை அப்படின்னா உங்கள் பேரில் அவர் கொடுக்குற ரிப்போர்ட்டில் கேஸ்லாம் போட வேண்டியிருக்கும், கோர்ட்டுக்கெலாம் போக வேண்டியிருக்கும், ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்போ சொல்கிறாரு, இது மாதிரி அந்த கண்ணுக்குட்டி வந்து வழி தவறி வந்துருச்சு, நான் அதனால் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டை விட அதை கட்டி வச்சு இங்கேயே வளர்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். இது உண்மைதானா அப்படிங்கிறத அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கன்ஃபார்ம் பண்ணோம். அவங்களும் சொன்னாங்க, அம்மா ஒரு கண்ணுக்குட்டி தப்பிச்சு வந்தது வீட்டுக்கு, வளர்த்துட்டு இருந்தார், அதுதான் இது அப்படின்னாங்க. அப்புறம் உண்மை தான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் அந்த வண்டியை கண்ணுக்குட்டி அவர்கிட்ட கொடுத்துட்றீங்களாங்கன்னா கொடுத்துட்றேன்னாரு. அப்புறம் 2 வருஷமாக நான் வளர்த்தேன்னாரு. சரி அதுக்குள்ளே காசு என்னமோட்ட வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி 2 பேரையும் வச்சு பேசி அந்த ஒரிஜினல் தாய்கிட்ட கண்ணுக்குட்டியை சேர்த்துட்டோம். உரிமையாளர் யாரோ அவர்கிட்ட அந்த கண்ணுக்குட்டியை சேர்த்துட்டோம். இது கிட்டத்தட்ட நடந்து 25 ஆண்டுகள் மேலாயிடுச்சு. இன்னாலும் கூட எனக்கு இப்போ இந்த ஆட்டுக்குட்டி வந்தது, ஓடி வந்தது ஆடு, திருடின ஆடு, அவரை தேடி ஓடி வந்தது இல்லை பாசமாக. அதே மாதிரி இன்னொரு ஆட்டை எங்கே இருக்குங்கிறதையும் கூட்டு போய் காட்டுச்சு பார்த்தீங்களா. இது இப்போ நடந்த சம்பவம். ஆனால் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் காவல்துறையில் பணியில் இருந்தபோது அந்த நடந்த சம்பவம் அப்படி ஞாபகத்துக்கு வருது. ஆக ஆடும் சரி மாடும் சரி, அந்த வளர்க்கக்கூடியவங்க மேலே அதோட தாய் மேலே பாசமாக இருக்கும். அதை வந்து அவங்கள மறக்காது, அந்த உணர்வோடு இருக்கும். மிருகமாக இருந்தாலும் அதுக்கு வந்து தெரியும் தன்னோட தாய் யார், தன்னை வளர்த்தவங்க யார், தன் மீது அன்பு காட்டியவங்க யார். 2 வருஷம் இவர் வளர்த்தாரு, இருந்தாலும் கூட அது அந்த தாய் அங்கே கூட இதோட ஸ்டெப் மதர் அதை கூட இருந்து அதை பார்த்து ஓடலை. அது தன்னோட பெத்த தாயை நோக்கி தான் ஓடுது. அதுவும் தான் கண்டுபிடி கண்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு.
அதுதான் வந்து பாசங்கிறது. அந்த மிருகங்களுக்குள்ள சில கூரிய அறிவுகள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இதை பார்க்குற வியூயர்ஸ், நீங்கள் வந்து மனிதனுக்கு ஆறறிவு ஆறறிவுன்னு சொல்கிறோம். நிச்சயமாக ஆறறிவு தான், அதில் மாற்றுகிறது கிடையாது. ஆனால் நம்ம வளர்க்கக்கூடிய மிருகங்கள், வளர்க்கக்கூடிய மிருகங்களும் வளர்க்காத மிருகங்களும் சரி, ஆனால் வளர்க்கக்கூடிய மிருகங்கள் வந்து நம்ம கூடயே வளர்கிறது. நாய், ஆடு, மாடு, இது நம்ம வீடுகள்லேயே நம்ம கூடயே வளருது. அது வந்து நம்ம எப்படி பாசமாக அன்பாக பழகுறோமோ அதை பார்க்குது. நம்ம அதுக்கிட்ட பாசமாக பேசுகிறோம் பழகுறோம் இல்லையா, அதையும் பார்க்குது. அப்போ உள்வாங்கி அது நம்மளோட குணங்களை எல்லாத்தையுமே அது புரிஞ்சுக்குது. அதுக்கு இயற்கையாகவே ஆண்டவன் கொடுத்த இந்த ஐடென்டிஃபிகேஷன், யார் தன்னோட தாய், அவங்களோட ஸ்மெல் என்ன, தன்னோட ஓனர் யார், அவங்கள வந்து அவங்கள பார்த்த உடனே கண்டுபிடிச்சி அந்த ஆட்டு சந்தையிலேருந்து தப்பிச்சு ஓடி இருந்தது இல்லையா அந்த ஆடு, இதெல்லாம் வந்து அங்கே அவங்களால கிரகிக்கக்கூடிய கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலை ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதனால் மிருகங்களை லேசாக நினைக்காதீங்க, ஐந்தறிவு படைத்தவங்க நினைக்காதீங்க, அவங்களும் புத்திசாலி தான். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் இந்த மிருகங்களை மனிதர்களுக்கு துணையாக இருக்க மட்டும் இல்லை, மனித உயிர்களையும் காப்பாற்றி இருக்கிறது. இப்போ போலீஸ் துறையில் வந்து மோப்பநாய் அப்படின்னு இருக்குது. அந்த மோப்பநாய் பிரிவு அப்படிங்கிறது வந்து காவல்துறையில் நிறைய விஷயங்களை, அதாவது காவல்துறை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய நமக்கே தெரியாத வழக்குகளில் அது வந்து உதவி செஞ்சு யார் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு. அதே மோப்ப நாய்கள் வெடிகுண்டு அதை கண்டுபிடிச்சு கொடுக்குது. அதே மாதிரி அந்த போதை பவுடர், கஞ்சா, இதை கண்டுபிடிச்சி காட்டி யாராவது குற்றவாளின்னு காட்டி கொடுத்துருக்கு. இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறேன். அதாவது அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் கொஞ்ச நாள் நான் வேலை பார்த்தேன். அப்போ ஒரு சம்பவம், ஒரு காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் எல்லாம் கிராமம், பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து பாட்டியும் பேரனும் மட்டும் இருக்காங்க. பாட்டிக்கு ரொம்ப வயசாச்சு, நகைகள்லாம் போட்டிருக்காங்க. பேரன் வேலைக்கே போகிறது கிடையாது, குடிகாரன் ஆகிட்டான். வீட்டில் இருந்து பொருள்லாம் திருடி திருடி கொண்டு வைப்பான். பாட்டி திட்டுவாங்க, அவங்களால அடிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் வந்து பேரன் கூட வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறான், இது மாதிரி எங்கள் பாட்டி யாரோ கொலை பண்ணிட்டாங்க, நான் வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன், கொலை பண்ணி எங்கள் பாட்டி இறந்து கிடக்குறாங்க, அப்படி எங்கள் நகையை யாரோ திருட்டு போயிட்டாங்க அப்படின்னு. உடனே போலீஸாரெல்லாம் போய் பார்க்குறாங்க. அந்த பாட்டி கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க. அவங்க போட்டிருந்த நகையெல்லாம் காணோம்னு இவன் சொல்லுவான். அந்த உடனே இவனோட ரிப்போர்ட்டை வாங்கி காவல்துறை வந்து FIR போட்டு மோப்ப நாயெல்லாம் வரவழைக்கிறாங்க. மோப்ப நாய் வந்து அந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பக்கத்தில் இருக்க, இது வந்து ஆரணி காவல் நிலையம் எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆற்று பக்கம்லாம் போய் அந்த பக்கம்லாம் ஓடிட்டு வந்து திரும்பி வந்துருச்சு அந்த வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அந்த நாயால் 2-3 வாட்டி முயற்சி பண்ணி கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் சயின்டிஃபிக் எக்ஸ்பர்ட்லாம் வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க. அப்புறம் இந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிச்சுட்டு இருக்க சமயத்தில் ஒரு தெருநாய் பொதுவாக போலீஸ் ஸ்டேஷன்லேயே எப்படி அப்படின்னா 2-3 தெருநாய்கள் அங்கேயே இருக்கும், அங்கேயே செட்டில் ஆகிருக்கும். ஏன்னா அந்த காவலர்கள் வந்து அவங்க மதிய உணவு இல்லைன்னா அங்கேயே காவல் நிலையத்தில் கிராமத்தில் அங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க. டியூட்டினால அவங்க வீட்டுக்கு போக முடியாதுன்னா வந்தால் ஒரு நாள் 2 நாள் இங்கே டியூட்டி இருப்பாங்க. டியூட்டியில் இருக்கிற அங்கே காவல் நிலையத்திலே சமைச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அந்த மிச்சம் மிஞ்சாடி இருக்கக்கூடிய இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக சில நாய்கள் அங்கேயே செட்டில் ஆகிருக்கும். அது வந்து எஜமானர்கள் மாதிரி இவங்க கூட எப்போதும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் புளியந்தோப்பு காவல் நிலையத்தில் ஒரு வெள்ளையாக ஒரு நாய் இருக்கும். அது எப்போதுமே வந்து அந்த காவல் நிலையத்திலே இருக்கும். அங்கேயே சாப்பாடு இங்கே போடுறது மிச்சம்லாம் சாப்பிட்டு அங்கேயே இருக்கும். அது வெள்ளையாக இருக்கனால அது வெள்ளையன்னு கூப்பிடுவாங்க. வெள்ளையன்னு கூப்பிட்டா உடனே வரும். அதுக்கு தான் பேர் வெள்ளை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. எல்லா காவலர்கிட்டையும் அன்பாக இருக்கும். இதோட என்ன விஷயம்னா, அந்த காவல் நிலைய வாசலில் நைட்டில் வெஹிக்கிள் செக் பண்ணுவாங்க. அந்த வெஹிக்கிள் செக் பண்ணல காவலர்கள் வந்து வரக்கூடிய வண்டிகள்லாம் நிறுத்தி செக் பண்ணுவாங்க. யாராவது ஒரு பைக்கை நிறுத்தாமல் போறான்னா இந்த நாய் விரட்டி போய் அவனை போய் மடக்கி பிடிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு திருநாய் அவங்க என்ன காவலர்கள் பண்றாங்க, அவன் நிறுத்தாம போறான்னா அவனை விரட்டி பிடிக்கணும்னு காவலர் விடுறதுக்கு முன்னாடி இந்த நாய் ஓடி போய் அவன் பயந்து போய் வண்டி நிறுத்திடுவானா, கடிச்சிருப்பேன், வண்டி நிறுத்திடுவான். அதை நான் கண் கூட பார்த்துருக்குறேன். அதனால வந்து கிண்டலாக சொல்லுவாங்க, வெஹிக்கிள் செக் யாரெல்லாம் கூட பண்ணுறீங்கன்னா அந்தந்த காவலர்லாம் பண்ணுறாங்க, கூட வெள்ளை இருக்காரா, ஆ இருக்காரு, வெள்ளையை கூட வச்சுட்டு தான் பண்ணுறோம் அப்படின்னு கிண்டலாக பேசிக்குவோம். அந்த மாதிரி அன்னைக்கு வந்து அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த திருநாய், அந்த ஏரியாவில் உள்ள நாய் வந்து ஒரு செருப்பு போட்டு கடிச்சிட்டு இருக்கு. ஒரு செருப்பு அது கடிச்சிட்டு இருக்கு, 2 செருப்பு இருக்கு, 2 செருப்பையும் கடிக்குது. அந்த உடனே அங்கே பாரா இருப்பார் இல்லையா போலீஸ்காரர், அவர் விரட்டுறாரு. விரட்டையில் ஒரு செருப்பு தூக்கிட்டு ஓடிச்சு. அப்புறம் சத்தம் போட்டோன்னு போட்டு போயிடுது. அந்த உடனே அந்த காவலருக்கு சந்தேகம் வருது, ஏன் இந்த நாய் வந்து இத்தனை பேர் செருப்பு கிடக்கு நம்ம கடிக்காம இவங்க செருப்பு மட்டும் கடிக்குது இந்த செருப்பை அப்படின்னு சொல்லி, இந்த செருப்பு யார் செருப்பு அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரிக்கல. இந்த பையனை விசாரிச்சுட்டு இருக்காங்களே, எப்படி நடந்தது எது நடந்ததுன்னு, இவன் ஏன் செருப்பு அப்படிங்கிறான். உடனே போலீஸ் சந்தேகம் வந்துருச்சு, இவன் செருப்பு ஏன் நாயை கடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த 2 செருப்பு அங்கே தள்ளி கொண்டு போட்ட செருப்பு இந்த செருப்பையும் எடுத்து வந்து பார்த்தா அதில் இரத்த கரைகள் இருக்கு. ஆக அவனை விசாரிக்கக்கூடிய முதலில் விசாரித்தா இவனே தான் அவங்க பாட்டியை கொலை பண்ணிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் மார்வாடி கடையில் அடமானம் வச்சிருக்கான். 15 சவரன் வந்து இவனே புகார் கொடுத்துருக்கான். ஆக இந்த கொலை வழக்கு இல்லது, அதாவது ஆதாய கொலை, மர்டர் ஃபார் கெயின், இந்த வழக்கை காவல்துறையில் பழக்கப்பட்ட பக்குவப்பட்ட நாய் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு தெரு நாய் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுத்துருச்சு. ஏன்னா அந்த இரத்தக்கரையை வச்சு அது கிடைச்சிருக்கு. அந்த இரத்தக்கரையை வச்சு கிடைச்சதுனால இந்த செருப்பு மட்டும் ஏன் கிடைச்சது, யாரோட செருப்பு அப்படின்னு எடுத்து அதை எடுத்து பார்க்கல ரத்த கரைகள் இருக்கு. அப்புறம் அவனை விசாரிக்க வேண்டிய விதத்தில் உண்மையை தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அவன் பேரில் அவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அந்த இதை நகையெல்லாம் மீட்டு கோர்ட்டில் கட்டி சார்ஜ் ஷீட் போட்டு அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, மிருகங்கள் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அவை வந்து ரொம்ப புத்திசாலி. இதில் வந்து ஒரு தெருநாயே ஒரு கொலை வழக்கை கண்டுபிடிச்சு கொடுத்துச்சு. ஆரணி காவல் நிலையத்தில் நடந்த விஷயம், திருவள்ளூர் மாவட்டத்தில். அதனால் நம்ம மிருகங்களை வந்து லேசாக நினைக்க வேண்டாம். அவங்க வந்து நமக்கு நண்பர்கள், நல்ல நண்பர்கள். அவங்கள வந்து நல்ல முறையில் நம்ம இது பண்ணணும். அதில் வந்து சரியான முறையில் வளர்க்காம மாடுகள்லாம் வீட்டில் ரோட்டில் விட்டுறாங்க. ரோட்டில் போகிறவங்க வரவங்களெல்லாம் முட்டி தெளியுது, பெரியவங்களையும் சிறுவர்களையும். நாய்கள் வளர்க்குறவங்க அதை விட்டுறாங்க. அது வந்து பப்ளிக் போகிறவங்க வரவங்களெல்லாம் கடிக்க ஆரம்பிக்குது. இவங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களை கூட கெட்டாமல் விட்டுறாங்க, இல்லைன்னா வாக்கிங் போகிறேன்னு சொல்லி விட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நேயர்களே, நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளருங்க, ஆடு மாடு வளருங்க. ஆனால் அது வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு வளருங்க. வீட்டுக்குள்ளேயே தோட்டம் தான், வீட்டு தொட்டி அங்கே வச்சு வளருங்க, கெட்டி வச்சு வளருங்க, ரோட்டில் விடாதீங்க. அதனால் மற்றவங்க உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.